Welcome guys, வெற்றி களஞ்சியம் காவலர் மற்றும் ராணுவ பட்சமே பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, இந்தியாவில் சில முக்கிய தேசிய பூங்காக்களை பற்றி பார்க்குறோம். பெயரும் இடமும் நிறுவப்பட்ட ஆண்டும் சொல்லி பார்க்குறோம். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நிறுவப்பட்டது. எப்படி எளிமையாக ஷார்ட்கட் அமைச்சலாம். கார்பெட்டை விரிக்க சொல்லி முப்பத்தி ஆறு பேருக்கு உத்தரவு போடப்பட்டது. கார்பெட்னா கார்பெட் தேசிய பூங்கா முப்பத்தி ஆறு பேருக்குன்றது இந்த இயர் வந்துடும். முப்பத்தி ஆறில் உத்தரவு போடப்பட்டது. உத்தரன்றது இந்த உத்தரகாண்ட ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா துத்வா தேசிய பூங்கா, அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. எப்படி எளிமையாக ஷார்ட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எழுபத்தி ஏழு வயசுலையும் உத்தரா பிரதேச பிரதேசமா ஊர் சுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுத்துவா அப்படின்றத துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். உத்திரா அப்படின்றது இந்த உத்தரப்பிரதேசத்தையும் எழுபத்தி ஏழுன்றது நிறுவப்பட்ட ஆண்டையும் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன, கிர் தேசிய பூங்கா எங்கன்னா குஜராத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எழுபத்தைந்து ரூபாய்க்கு வாங்கின கூஜால கிர் கிர்னு சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். கிர் தேசிய பூங்கான்றது கிர்னும், இந்த குஜராத் அப்படின்றது இந்த கூஜால அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த எழுபத்தி ஐந்துன்றது அந்த ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின இந்த கூஜாவை எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னா கன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, ஐம்பத்தி ஐந்து வயசு ஆதனுமே ஆனதுமே மதிய நேரத்துல சரியா கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஐம்பத்தி ஐந்துன்றது இந்த இயரை ஞாபகம் வச்சுக்கலாம். மதிய நேரத்தில் அப்படின்றது மத்திய பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணு அப்படின்றது இந்த கன்கா தேசிய பூங்காவை எளிமையா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன, சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா மேற்கு வங்கத்துல இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இது எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எட்டு நாளா சுந்தர் மக்கு மாதிரி வங்கனா போயிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டு நாலுன்றது இந்த எட்டு நாலுன்றது இயர்.